காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை எபிசோடு 8. இதில் வந்து என்ன பார்க்க போனோம்னா, ஃபஸ்ட் ரவுண்டு விளையாடுறதுக்கு கொட்டாச்சி அஞ்சலியும் பார்த்தசாரதி தாமரை செல்வியும் வந்தாங்க. இவங்களுக்கு வந்து ஒன்று 4 விழுந்தது. 4 விழுந்ததில் என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, தொட்டு தொட்டுங்கிற டாஸ்க்கு. ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருளை எடுத்துட்டு ஒரு பொருள் வந்து நான் என்ன சொல்கிறது, கீழே வந்து பால்ஸ் மாதிரி அடுக்கி அதுக்குள்ளே அடியில் ஒரு பொருள் வச்சுருப்பாங்க. ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் ஒரு பெரிய கண்ணாடி பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் வந்து பாலுக்கு கீழே பொருளெல்லாம் இருக்கும். அந்த பொருளை எடுத்து டேரெக்டாக சொல்லக்கூடாது, இன்டெரக்டாக சொல்லணும். அதுதான் வந்து டாஸ்க்கு. இன்டெரக்டாக சொல்லி அந்த பொருள் என்னென்னு அவர் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம எப்படின்னா ஃபேண்ட்டு மாட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவது அப்படின்னா அது பெல்ட் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பெல்ட்டு அவர் எங்கே இருக்கணும், அந்த கண்ணாடி வழக்கில் ஆப்போசிட்டில் அவர் இருக்கும், அவர் அதுக்குள்ளே தேடி எடுக்கணும். அதுதான் டாஸ்க்கு. அது ரெண்டே எடுத்துகிட்டு ஒரு ஒரு பாயிண்ட். இதில் வந்து அதிகமாக எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தாமரையும் பார்த்தாவும் பார்த்தீங்கன்னா 5 எடுத்தாங்க. ஆனால் கொட்டாச்சி அஞ்சலி 8 எடுத்து இதில் இந்த டாஸ்க்கை வின் பண்ணது கொட்டாச்சி அஞ்சலி தான் வின் பண்ணாங்க. சூப்பராக இருந்தது. ஃபன் இதாகவும் அவங்க எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை சொன்னாங்க, சொன்னதை எப்படி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே அழகாகவே இருந்துச்சு. ரெண்டாவது ரவுண்டு வந்து சமீர் அஜிமாவும் புவி மோகனப்பிரியாவும் விளையாட வந்தாங்க. அதுக்கு வந்து 3 விழுந்தது. 3ல் வந்து என்னென்னா வாசமே வாசமே அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. ஒரு சைடில் இருந்து மனைவிமார்கள் வந்து அந்த பொருளை எடுத்து அந்த கயிறு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கயிறு மூலியம் டைரெக்டாக அவங்க கணவர்கிட்ட போய் அங்கே உட்காந்துருக்க இடத்துல பொருளை கொடுக்கணும். அந்த பொருளை அவங்க மோந்து பார்த்து அது என்ன பொருள்னு கண்டுபிடிக்கணும். இதுதான் டாஸ்க்கு. எவ்வளோ டைமிங்கில் எவ்வளோ கண்டுபிடிக்கணும் தான் டாஸ்க்கு. இது வந்து பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்தது. இவங்க எப்படி போனாங்க வந்தாங்க இதெல்லாம் பார்த்துட்டு சமீர் அஜிபா வந்து அந்த டாஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் அவர் பார்த்துட்டு இன்னும் இப்படி போட்டு கொடு அப்படின்னா, ஆனால் ஃபன்னு தான் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது. அவங்க எப்படி பண்ணாங்க, எப்படியெல்லாம் போச்சு வந்துச்சு, அதெல்லாம் பார்க்கும்போது சூப்பராகவே இருந்தது. பார்க்குறதுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர் நல்லாவே கொடுத்துருந்தாங்க. இதில் என்னென்னா, இதில் வந்து 7.41 செகண்ட் வந்து 8 பொருள் எடுத்தாங்க. 10 பொருள் 8 பொருள் எடுத்தாங்க. 2 பொருள் தவறாக கண்டுபிடிச்சாங்க. மொத்தம் 10 பொருள் 2 பொருள் தவறாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை வந்து புவி மோகனப்பிரியா பார்த்தீங்கன்னா 6.32 செகண்ட்லேயே 10 பொருளையும் கண்டுபிடிச்சி சூப்பராகவே வின் பண்ணிட்டாங்க இதில். அதுக்கடுத்து வந்து ஒரு ஃபன் டாஸ்க் விளையாண்டாங்க. கண்ணை கட்டிட்டு இதில் வந்து என்னென்னா கண்ணை கட்டி விட்ருவாங்க. ஃபஸ்ட்டு ஆசிக் சோனு தான் விளையாண்டாங்க. கண்ணை கட்டி விட்ருவாங்க. கண்ணை கட்டி விட்டோன்னா ஒரு வந்து ஃபோன் கேமரா கையில் கொடுத்துருவாங்க. கணவன்மார் மட்டும்தான் இது விளையாடணும். கணவன்மார்கள் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கணும். அவர் ஃபோட்டோவில் சிக்கவே கூடாது. அதுதான் டாஸ்க்கு. இது வந்து ஃபன் டாஸ்க் மாதிரி விளையாண்டாங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. டக்கு டக்கு டக்குன்னு அதை எடுத்தார். இதில் வந்து ஃபஸ்ட்டு மாட்டினது அஜிமா, ரெண்டாவது அப்புறம் நாஞ்சில் விஜயன் மாட்டினார், சுரேந்தர் மாட்டினார், அப்புறம் நாஞ்சில் விஜயன் மாட்டினார். அந்த ரெண்டில் யார் ரெண்டாவது வந்ததுன்னா நாஞ்சில் விஜயன். அதுக்கப்புறம் ரெண்டாவது அவங்க நாஞ்சில் விஜயன் விளையாண்டாங்க. நாஞ்சில் விஜயன் விளையாடும் போது யார் மாட்டினாங்கன்னா ஃபஸ்ட்டு சத்யதேவ் மாட்டினார். அடுத்து வந்து அஜிமா மாட்டினாங்க. அதுக்காக அஜிமா தான் முடிஞ்சது. அதோட வந்து டாஸ்க் முடிஞ்சுது. இப்போ ஃபைனல் ரவுண்டு விளையாடுறது என்னென்னா, இவங்க எல்லாரும் 6 பேர் வின் பண்ணியிருந்தாங்க. அந்த 6 பேர்த்துக்கு சேர்ந்து ஒரு ஃபைனல் ரவுண்டு ஒன்று வைப்பாங்க. அது என்னென்னா மீரா சிவா, புவி பிரியா, கொட்டாச்சி அஞ்சலி, கொட்டாச்சி அஞ்சலி அண்டு ஒரு ஓகே லுன்சி சுரேந்தர், அமித் சிவரஞ்சினி, வைசாலி சத்யதேவ், இவங்க 6 பேர் தான் விளையாடுறாங்க. இதில் வந்து என்னென்னா எல்இடியில் ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணுவாங்க, ஒரு 15 செகண்டு. அந்த வீடியோவிலேருந்து ஒரு கொஷின் வரும். அந்த கொஷின் கேட்குறதுக்கு மனைவிமார்கள் வந்து பதில் சொல்லணும். அது வந்து கணவன்மார்கள் அங்கேருந்து ஒடியாந்து வந்து ஒரு பஸ்ஸர் இருக்கும். அந்த பஸ்ஸரை அது ஒரு வாட்டர் can, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வாழைப்பழம், அப்புறம் ஒரு 10 தேன் மிட்டாய், இந்த மாதிரி ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி இருக்கும். அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டு தண்ணி, அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடித்த உடனே பெல் அடிக்கணும். சின்ன வாட்டர் can வச்சுருந்தாங்க, அதை குடிச்சு முடிச்சுட்டு பஸ்ஸர் அமுத்தணும். அந்த பஸ்ஸர் அமுத்தோடனே அதுக்கு உண்டான யார் இதோ அவங்க தான் ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணணும். இதில் வந்து அழகாக வின் பண்ணது அமித் சிவரஞ்சன் தான் வின் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு அமித் சிவரஞ்சன் வைசாலி சத்யதேவ் ட்ரா மேட்ச்சில் இருந்தாங்க இந்த டாஸ்க் முடிஞ்சுன்னு. அதுக்கடுத்தது ஒரு ட்ரா மேட்ச்சில் ஒரே ஒன்று மட்டும் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் கேட்டாங்க. அதில் வந்து அமித் சிவரஞ்சன் கரெக்டாக பதில் சொல்லிட்டாங்க. சூப்பராக இருந்தது, ஃபன் எலகண்ட்டாகவும் இந்த டாஸ்க் நல்லாவே இருந்தது. இது அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எலிமினேஷன், இதுதான் ஃபஸ்ட்டு எலிமினேஷன் நடக்கிறாங்க. ஆஷிக் சோனுவும் நாஞ்சில் விஜயன் மரியாவும் தான் ஃபைனலாக நின்றுருந்தாங்க. இது எப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த டைனிங் ரூம் சாவி வின் பண்ணவங்களுக்கு நோ இது எலிமினேஷன் இதுக்கே வரமாட்டாங்க. அப்புறம் மறுபடியும் டேஞ்சர் ஜோனுக்கு வராத ஆள்னா பார்த்தசாரதி, இவங்களும் டேஞ்சர் ஜோன் கிடையாது. அப்புறம் மீரா சிவா, இவங்க 3 பேருமே டேஞ்சர் ஜோன் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து ஒவ்வொன்றும் வின் பண்ணிட்டாங்க, அதனால டேஞ்சர் ஜோன் கிடையாது. இப்போ அடுத்தது யார் இது பண்ணாங்கன்னா மித்தவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. ஒவ்வொருத்தராக ரிமூவ் பண்ணிகிட்டே வரும்போது கடைசி 2 இவங்க பேர் தான் வந்தது. ஆசிக் சோனுவும் நாஞ்சில் மரியாவும் தான் வந்தாங்க. இதில் ஆசிக் சோனு தான் எலிமினேஷன் ஆனார், நாஞ்சில் மரியா இது பண்ணாங்க. ஆனால் அவங்க 2 பேரும் கடைசியாக என்ன பேசணும் அப்படிங்கிறது பேசும்போது ரொம்ப இதாக இருந்தது. அதே வந்து சமீர் வந்து ரொம்ப 2 பேர்த்தையுமே இப்போ தான் வந்து நம்ம ஃபேமிலிக்குள்ளே பழகுறாங்க. பழகின உடனே இவங்களுக்கு வந்து ஒரு எலிமினேஷனுங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் வந்து நம்ம குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்காங்க, இது எப்படி நம்ம இது பண்ணுன்னு தெரில, ரெகுலராக இது நடக்கும், சரி இது இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிறாங்க. அப்புறம் இதாக போச்சு, நல்லாவே ஃபன் ஃபேக்டரும் அழகாக போச்சு, ரொம்ப சந்தோஷமும் போச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. Thank you, bye.